புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அண்ணாமலை லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் தொடர்ந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமியை கிழி கிழின்னு கீழ்ச்சிட்டு போனார். தற்குறி, அரசியல் நாகரிகம் தெரில, அரசியல் தெரியல, அவருக்கு அந்தளவுக்கு பொதுச் செயலாளர் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை, தவழ்ந்து தவழ்ந்து போயிட்டு பதவியை வாங்கினவர், ஆட்சி செய்வதற்காக மத்திய அரசோட கைப்பாவையாக இருந்தவர், இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இன்றைக்கி வந்து வேஷம் போட்டு நடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பல விமர்சனங்களை அடித்து துவம்சம் பண்ணிட்டு லண்டனுக்கு போயிருக்காரு அண்ணாமலை. ஏன் இப்படி பேசினார் அப்படின்னு பார்த்தா, எடப்பாடி பழனிசாமியை ஒரு உசுப்பேத்தி விட்டுடணும், அவரை கோவப்படுத்தி விட்டுடணும், டென்ஷன் ஹை பீச் டென்ஷனில் கொண்டு போய் விடணுங்கிறதான் அண்ணாமலையுடைய திட்டம். அதிமுகவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாஜக வந்து அதிமுகவில் நாட்டமம் பண்ணுறதுக்கு admk thondargal வந்து ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க. அதிமுகனுடைய தொண்டர்கள் நினைத்தா வந்து அதிமுக உசுறு கொடுத்தாவது கட்சியை காப்பாற்றுவாங்க, ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமியை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு அதிமுக வட்டாரத்தில் ஒரு சாரார் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் வந்து பூஜ்ஜியங்க, அவர் ஜீரோங்க, அவர் எதுக்குமே லாய்க்கு இல்லைங்க, அவர் வந்து கட்சியிலேருந்து வெளியே போனால் மட்டும்தான், வெளியே இருக்கிறதாங்க நல்லது, அவர் தேவையில்லைங்க அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். இதில் இன்னொரு மூணாவது அணி ஒன்று என்ன பேசுகிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி நகர்ந்தாதான் அதிமுக உருப்படும் அப்படின்னு இன்னொரு கோஷ்டி. இப்படி ஒரு 3 கோஷ்டி அதிமுகவுக்குள்ளவே இருக்குது. இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அண்ணாமலை வந்து சரியாக காய் நகர்த்துறாரு. அதிமுகவை சுக்கு நூறாக உடைக்கணும், பல பிளவுகள், அதாவது பல பிரிவுகளாக பிளவுகளாக உருவாக்கி நம்ம அந்த இடத்துல போகணுங்கிறதான் அண்ணாமலையுடைய திட்டம். அதனால தான் லண்டன் போகிறதுக்கு முன்னாடி 2 நாளாக தொடர்ந்து வாலண்டரியாக வந்து ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமியை வச்சு சொன்னார். அதாவது ஜிபி முத்துன்னு ஒருத்தர் இருக்கிறார் யூடியூப்பில் பிரபலமாக. அவர் பார்த்தீங்கன்னா செத்தப்பாயில நாரப்பாயிலன்னு பேசுவார் இல்லையா, அதுபோல் பேசுகிற மாதிரி தான் அண்ணாமலையுடைய ஸ்பீச்செல்லாம் இருந்தது. நடந்து முடிந்த அந்த எம்பி தேர்தலில் எப்படியாவது அதிமுகவோட கூட்டணி வைத்து ஒரு கணிசமான இடங்களில் ஒரு 5-6 இடங்களை நம்ம பாஜக ஜெயிக்கணுங்கிறதான் பாஜகவுடைய திட்டமாக இருந்தது. அதற்கு முட்டுக்கட்டையாக எடப்பாடி பழனிசாமி இருந்துட்டார். 40க்கு 40 வந்து திமுக வென்றுட்டாங்க. அட்லீஸ்ட்டு திமுக ஒரு 20, அதிமுக பாஜக கூட்டணி ஒரு 20, அதில் ஒரு 5 வந்து பாஜகவுக்கும் 15 வந்து அதிமுக வெற்றி பெற்றால் நம்ம அந்த இடத்த எப்படியாவது ஒரு தக்க வச்சுக்கலாம். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக வந்து வேகமாக கால் ஊன்றி நம்ம வந்து ஒரு கணிசமான எம்எல்ஏ சீட்டுகளை நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்றது தான் மாஸ்டர் பிளான் போட்டாங்க. இந்த அசைன்மெண்ட்டு தான் அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் இது எதற்கு மாறாக வேற என்ன மாதிரி நடந்துச்சுனாக்கா, கடைசி வரைக்கும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு edappadi palanisamy ஒத்தக்காலில் நின்று தனியாக நின்னார். ஒரு சில கட்சிகளை கூட்டணி வச்சு படுதோல்வி சந்தித்தார். பல தொகுதிகளில் டெபாசிட் இழந்தார். அது வேற கதை. இருந்தாலும் edappadi palanisamy இந்த நம்ம பாஜகவில் ஒரு 2-3 இடங்களில் ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல், 5 இடங்களில் ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தோம். edappadi palanisamy நம்ம கூட்டணிக்குள்ளே வராததுனால தான் இப்படி ஒரு தோல்வி நமக்கு சந்தித்ததுன்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு கடுமையான டோஸ் வந்து டெல்லி தலைமை விட்டுது. அதனால தான் வந்து எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை நம்ம வந்து வேற மாதிரி கார்னர் பண்ணணும், கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், பாஜகவுக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதான் அண்ணாமலை போட்ட ஸ்கெட்சு. 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது முதலமைச்சர் வேட்பாளராக பாஜக சார்பாக நம்மளை தான் நம்ம டெல்லி தலைமை முன்னிறுத்த போகுது, நம்ம தான் அடுத்த 2026 தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக தலைமையின் கீழ் நம்ம தான் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு கனவு திட்டத்தோட அண்ணாமலையை தொடர்ந்து வச்சு செய்கிறது தான் எடப்பாடியினுடைய ஒவ்வொரு அசைவுகளுக்கும் அண்ணாமலை வந்து டார்கெட் பண்ணி பேசுகிறது வந்து வெளிப்படையாகவே தெரியுது. அதிமுகவுக்குள்ள 2 கட்ட தலைவர்களுக்குள்ள 3 கட்ட தலைவர்களுக்குள்ள பல உட்கட்சி பூசல் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. எஸ்பி வேலுமணியிலிருந்து, தங்கமணியிலிருந்து, சி வி சண்முகத்திலிருந்து, செங்கோட்டையிலிருந்து பல பிளவுகள் உள்ளே ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. எந்த ஒரு அதிமுக நிகழ்ச்சி நடந்தாலும், எந்த ஒரு செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம், இல்லை ஆலோசனை கூட்டம், எந்த கூட்டமாக இருந்தாலும் அந்த கூட்டத்தில் பாஜகவின் குரல் ஒலிக்கணும், ஓபிஎஸ்சி சசிகலா உள்ளே சேர்க்கணும், பாஜக கூட்டணிக்குள்ளே அதிமுக வரணுங்கிற கோஷத்தை எழுப்புங்க அப்படின்னு ரெண்டாம் கட்ட தலைவர்கள்கிட்ட ஒரு உத்தரவு வந்து அண்ணாமலை மூலியமாக ஒரு தூது போகுது. அதனால தான் வந்து எஸ்பி வேலுமணிலேருந்து, தங்கமணிலேருந்து, சி வி சண்முகத்திலேருந்து எடப்பாடி கிட்ட போயிட்டு வலியுறுத்திட்டே இருக்கிறாங்க. அண்ணா, பாஜக கூட்டணி நமக்கு தேவைண்ணே, 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஜெயிக்கலைன்னா நமக்கு மிகப்பெரிய அழிவு அதிமுகவுக்கு வந்துடனே, நம்ம வந்து கொஞ்சம் யோசனை பண்ணணும் அப்படின்னு தொடர்ந்து எடப்பாடி கிட்ட தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கிறாங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதாவது s p velumani உட்பட. கடந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பி வேலுமணியினுடைய மகன் நிச்சயதார்த்தம் கூட எடப்பாடி பழனிசாமி போல. இது ஒரு கடுப்பு. இந்த நான் சொல்கிற பேச்சை கேட்காம நீ பாஜகனுடைய ஒரு கைப்பாவையாக கைக்கூலியாக இருக்கிற மாதிரி தெரியுது, நான் உன்னுடைய நிகழ்ச்சிக்கு வரலப்பான்னு சொல்லிட்டு புறக்கணித்தார் எடப்பாடி பழனிசாமி. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சரிவை எப்படியாவது கொடுக்கணும், ஒரு பிளவை எப்படியாவது ஏற்படுத்தணும், மன உளைச்சல் எப்படியாவது ஏற்படுத்தணுங்கிறதான் டெல்லி, அதாவது லண்டன் போகிறதுக்கு முன்னாடி அண்ணாமலை போட்ட அதிரடி ப்ரெஸ் மீட்டு தான் எடப்பாடி பழனிசாமி வச்சு தாக்குனது. இப்போ ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு யோசனையில் இருந்தார். சரி, ரெண்டாம் கட்ட தலைவர்கள், அதாவது எஸ்பி வேலுமணியிலேருந்து, தங்கமணியிலேருந்து, சி வி சண்முகத்திலேருந்து, செங்கோட்டையிலேருந்து நம்மக்கிட்ட வந்து தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, பாஜக கூட்டணிக்குள்ளே நமக்கு போகலானே, ஓபிஎஸ் சசிகலாவை சேர்க்கலானே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி, என்ன இவங்க இவ்வளோ தொடர்ந்து சொல்கிறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு தூது விட்டார் பாஜகக்குள்ளே, மறைமுகமான தூது. சரி, பேச்சுவார்த்தைக்குள்ளே போகலாமா, பாஜகக்குள்ளே கூட்டணி வச்சிடலாமா அப்படின்னு ஒரு ஒரு அடிமனதில், ஒரு ஆழ்மனதில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு யோசனை இருக்கத்தான் செய்கிறது. இந்த யோசனை வரவே கூடாது உனக்கு.
பிளவுபட்டே இருந்தால் தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பாக நான் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்க முடியும். எடப்பாடி பழனிசாமியை டார்கெட் பண்ணி கார்னர் பண்ணி அவரை கோபப்படுத்துறது தான் அண்ணாமலையுடைய திட்டம். ஏன்னா நடந்து முடிந்த எம்பி தேர்தலில் பாஜக கூட்டணிக்குள்ளே வரல. அதனால் டெல்லி தலைமை வந்து அண்ணாமலைக்கு விட்ட டோஸில் இவர் வந்து ஆப்போசிட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமியை விட்டு கடுமையாக தாக்குறதுங்கிறது லண்டனை போகிறதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அதனால தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை டெல்லி போயிட்ட பிறகு எப்படியாவது சமரசமாக பாஜக கூட்டணிக்குள்ளே நம்ம பேசலாம், ஒரு ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை தொடங்கலாம், annamalai London போய் படிப்பு முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே பாஜக தலைமையில் வேறு யாராவது தலைவரை போட்டுருவாங்க, அதுக்குள்ளே நம்ம பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் யோசனை பண்ணாங்க. ஆனால் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காம போகிறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி கார்னர் பண்ணி தற்கூரி தவழ்ந்து தவழ்ந்து ஆட்சியை பிடித்தவர், ஆட்சி அதிகாரத்துக்காக இவர் எவ்வளவு நாள் கீழ்த்தரமாக போய் செயல்படுவார் அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணதுனால எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார், இவ்வளோ பேசிட்ட பிறகு நான் பாஜக கூட்டணிகளை வர முடியுமா? ஒருபோதும் வரமாட்டேங்க. என்னை எவ்வளோ அசிங்கமாகப்படுத்தி எவ்வளோ கேவலப்படுத்தி என்னென்ன வார்த்தையில் பேசக்கூடாது அந்த அளவுக்கெல்லாம் பேசிட்ட பிறகு நான் எப்படி பாஜகக்குள்ளே வர்றது? ஒருபோதும் வர முடியாதுன்ற நிலைக்குள்ளே போகிறதுனால தான் அண்ணாமலையினுடைய திட்டம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பிளவுபட்டு பிரிச்சுக்கிட்டே இருந்தால் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆதாயம் இருக்கிறதுங்கிறது தான் பார்க்க முடிகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் இதையெல்லாம் சரியாக எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்டு பாஜகவுடன் கூட்டணி வைப்பாரா, இல்லை அண்ணாமலையுடன் சமரச பேச்சுவார்த்தைக்குள்ளே போய் பாஜகவுக்குள்ள கூட்டணி வைத்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பாரா, இல்லை அதிமுகவுக்குள்ளே பல பிரிவுகள் இருக்குது. சில பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, சில பேர் ஓபிஎஸ் ஏற்றுக்கிறாங்க, அவரை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, இவரை ஏற்றுக்கிறாங்க. இப்படி பல பிரச்சனைகள் அதிமுகக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் கட்சியை வழிநடத்தணும், admk thondargal வந்து தான் உசுரை கொடுத்தாவது அதிமுக கட்சியை காப்பாற்றணுங்கிறதுல அடிமட்ட தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பு தலைமையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இல்லையே. அதிமுகவை அழிவு பாதைக்கு கொண்டு போகிறது எங்களால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியலன்னு அதிமுகவுடைய நிர்வாகிகள்லாம் மனக்குமுறலை பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் நகர்வுகள் என்ன வேணா நடக்கலாம். அண்ணாமலை போட்டு குண்டு போட்டு போன இந்த வெடியில எடப்பாடி பழனிசாமி கடுமையான கோபத்தில் இருக்கிறாரு. பாஜகவுடன் கூட்டணி இல்லவே இல்லைங்க அப்படின்னு மிகப்பெரிய சபதம் எடுத்த மாதிரி தான் இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எது வேண்டாமானாலும் நடக்கலாம், யாரோடும் வேணாலும் கூட்டணி வைக்கலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.